Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. Om Sivamritham YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் 276 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 70வது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டு தலம், காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற திருப்பறியலூர் வீரட்ட சிவஸ்தலம். திருச்சிற்றம்பலம். இத்தலம் இருப்பிடம் செம்பனார் கோவிலிலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் சாலையில் 2 கிலோமீட்டர் சென்று பின்னர் கீழப்பரசலூர் கை காட்டி பார்த்து சிறிய சாலையில் 5 கிலோமீட்டர் செல்ல வேண்டும். சிறிய கோயில் அருகிலேயே சிவாச்சாரியார் இல்லம். திருச்சிற்றம்பலம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 8 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை. இத்தலத்து இறைவன் பெயர் வீரட்டேஸ்வரர், இறைவி பெயர் இளங்கொம்பனையாள். தீர்த்தம் உத்திரவேதி தீர்த்தம், தலவிருட்சம் வில்வம் பலா. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் பெருமான் பாடல் பெற்ற ஸ்தலம். மேற்கு பார்த்த சந்நிதி. வணங்குவார்க்கு வீரமும் புகழும் கிட்டும். தக்கன் தலையை கொய்த தலம். உற்சவர் விக்கிரகத்தில் பெருமான் திருவடியில் தக்கன் உள்ள அற்புத காட்சியை காணலாம். திருக்கடவூர், திருக்குறுக்கை, திருப்பறியலூர் இம்மூன்றும் தருமை ஆதீனத்து கோயில்களே ஆகும். திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. திருவிளநகர் சென்று பதிகம் பாடிய பின்னர் காழிக்கோமான் அட்ட வீரட்டங்களில் ஒன்றான திருப்பறியலூர் வீரட்டம் போந்து திருப்பறியலூரில் விருத்தன் எனத்தகும் வீரட்டத்தானே என பதிகம் பாடுகின்றார். இந்த பதிகத்தின் ஒரு பாடலைத்தான் இப்பொழுது நாம் பொருள் உரையுடன் பார்க்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திருப்பறியலூர் வீரட்டம் என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். மருந்தன் அமுதன் மயானத்துள் மைந்தன் பெருந்தன் புனர்சென்னி வைத்த பெருமான் திருந்து மறையோர் திருப்பறியலூரில் விரிந்த மலர்ச்சோலை வீரட்டத்தானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. பிணி தீர்க்கும் மருத்துவனாய் காக்கும் அமிழ்தாய் இடுகாட்டில் ஆடல் கொள்ளும் அழகனாய் கங்கையை தலையில் கொண்ட பெருமான் பிறவினால் ஏற்படும் அவலம் கெட திருத்தமுற புகழும் மறைவல்லுனர்கள் விளங்கும் திருப்பறியலூரில் மலர்ச்சோலை திகழும் வீரட்டத்தானாவான். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு அநாதிமுத்தன் யார், ஆதிமுத்தன் யார்? திருச்சிற்றம்பலம். அநாதிமுத்தன் என்பவர் சிவபெருமான், ஆதிமுத்தன் என்பது ஆன்மாவாகும். திருச்சிற்றம்பலம்.
பார்வதி.